என் இனிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவு எதுக்காகனா, இந்தியாவிலேயே அதிகமாக சேலான ஒரு வண்டி, அதுவும் இல்லாமல் எல்லாருக்கும் ஃபேவரட்டான ஒரு வண்டி, என்கிட்டயும் ஒரு வண்டி இருக்குது. அந்த வ- வண்டி வந்து விலை என்ன, அந்த வண்டியில் இதில் ஒரு பேஸ் மாடல் ஒன்று இருக்குது, அந்த பேஸ் மாடலை பற்றி தான் இந்த வீடியோ பதிவே. வாங்க போய் பார்க்கலாம். இது வரைக்கும் அந்த HONDAACTIVA, இது இருக்கிறதுலே லோ மாடல். இது வெறும் ஆக்டிவா மட்டும்தான், HONDAACTIVA மட்டும்தான். அந்த சிக்ஸ் ஜி அது எதுவுமே கிடையாது இதில், நார்மல் இது வேரியண்ட் இது. அந்த டாப் மாடலில் என்ன இருக்கோ அதோட ஃபெசிலிட்டி எல்லாமே இதுலேயும் இருக்குது. இதில் வந்து மீட்டர் தான், இது பாருங்க, நார்மல் மீட்ரு தான் இது. கேஜி எல்லாமே எல்லாமே அந்த ஓல்டு மாடலே தான். லைட்டு கூட எல்லோ பல்பு தான் இது. இதுவும் ஒன் டென் சிசி தான். ஆனால் இதுக்கும் அதுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் இருக்குது. அதில் இப்போ வர்றதில் டாப் மாடலில் வந்து அலாய் வீல் வருது, அதுக்கப்புறம் எல்இடி லைட்டு, டிஸ்பிளே வந்து மாறுது, ஸ்பீடாமீட்டர் டிஸ்பிளே. அதுக்கப்புறம் எல்லாம் நார்மலாக இருக்கிற மாதிரியே தான் இருக்குது. அதுக்கும் இதுக்கும் காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் ரூபாய் டாப் மா லோ மாடல். இது ஒரு லட்சத்தி அஞ்சாயிரரூபா லோ மாடலு. டாப் மாடல் வந்து ஒரு லட்சத்தி முப்பது முப்பத்தஞ்சுக்கு மேலாம் போகுதுன்னு சொல்லி சொன்னாங்க. இந்த மாடல் வந்து மல்டி பிராண்ட் சேல் பண்ணுறவங்க கிட்ட மோஸ்ட்லி இருக்கிறது இல்லை. அதுக்காக தான் இந்த இந்த வீடியோ பதிவு. மல்டி பிராண்டு சேல் பண்ணுறவங்க கிட்ட இந்த மாடல் பைக் இல்லை. இந்த மாடல் வந்து வெறும் கம்மி பட்ஜெட்டில் இருக்குது. ஆக்டிவா வாங்கணும் கம்மி பட்ஜெட்டில் கொஞ்சம் வேணும்னா இந்த மாடல் ட்ரை பண்ணுங்கள். நான் இதில் எல்லாமே இந்த ஃபஸ்ட் மாடலில் இருக்க மாதிரியே இருக்குது. இதில் நம்ம வந்து இந்த வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம், இன்ஜின் வைப்ரேஷனு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நார்மலாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. சாவி போட்டால் அந்த செக் இன்ஜின் லைட் எரியுது. வண்டி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வைப்ரேஷன்னு அந்த அளவுக்கு எதுவுமே தெரியல வண்டியில், மீடியமாக தான் இருக்குது, எதுவுமே தெரியல. இன்ஜினோட நாய்ஸ் கூட எல்லாமே சூப்பராக இருக்குது. உள்ள ஃபிட்டிங்ஸ் எப்படி இருக்குது பரவாயில்லப்பா. உள்ள ஃபிட்டிங்ஸ் உள்ள எதுவுமே மண்ணு போகாத அளவுக்கு ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்காங்க. பிளாஸ்டிக் ஷீல்டு மாதிரி உள்ள ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்காங்க. மட்கார்டு உள்ளேருந்து டயர்லேருந்து எந்த மண்ணு தெரிச்சாலும் உள்ள மட்காட்டில் இன்ஜின் மேலே ரஸ்ட் ஆகாத அளவுக்கு ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குது, பரவாயில்ல. பாருங்க, ஃபுல்லாக இருக்குது, பக்காவாக பண்ணியிருக்கானுங்க. இன்ஜின் நாய்ஸ் சரியான ஸ்மூத்து, சூப்பராக இருக்குது.
வண்டி சும்மா ஸ்மூத்தாக, நல்லா ஸ்மூத்தாக போகுது வண்டி. சூப்பராக இருக்குது. நாய்ஸ் எல்லாமே நல்லா ரொம்ப இறைச்சலாக இல்லாமல் நல்லா இருக்குது. நல்லா சாஃப்டாக தான் இருக்குது வண்டி இதுவே ஓட்டுறதுக்கு. அந்த வைப்ரேஷன்லாம் எதுவுமே இல்லை, நல்லா இருக்குது. நிஜமாவே சூப்பராக இருக்குது வண்டி. ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு லோ மாடலில் இந்த வண்டி இப்போ ஒர்த்து. நீங்கள் இதையே ட்ரை பண்ணலாம், நல்லா தான் இருக்குது. நம்ம HONDAACTIVA வந்து இதில் உள்ள டீட்டெயில்ஸும் நான் சொல்லிட்டேன். மல்டி பிராண்டில் போனீங்கன்னா இந்த மாடல் கிடைக்காது. மோஸ்ட்லி இந்த லோ மாடல்லே ஆக்டிவா வேணும்னா இந்த மாடல் ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனல் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்காக இருந்தால் ஃபாலோ பண்ணுங்கள், இன்ஸ்டாவாக இருந்தால் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.